அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சென்னை தாம்பரத்தில் Nellai எக்ஸ்பிரஸ் வந்து வருது. அதில் ஒரு 3 பேர் ஏசி கோச்சில் வந்து பயணிக்கிறாங்க. அவங்க மேலே வந்து சந்தேகப்பட்டு போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் யார் எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த 3 பேர் சரியாக வந்து ஒரு பதில் சொல்லாமல் வந்து குறுக்க மறுக்க மாறி மாறி வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால சந்தேகப்பட்ட போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்கள் பைய கொடுங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா 500 ரூபா நோட்டு கிட்டத்தட்ட 4 கோடி ரூபா இருக்குது. அப்போ அந்த போலீஸ்காரங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வந்து யார் எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து பாஜக காரங்க அப்படின்னு சொல்லி பாஜக உறுப்பினர் அட்டை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. அதில் வந்து ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து தெலுங்கானாவில் வந்து ஹைதராபாத்தில், அதாவது தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத்லேருந்து நாங்கள் வந்து வர்றோம், அந்த 4 கோடி ரூபா பணம் வந்து கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க விசாரிக்கும் போது தான் தெரியுது, அவர் வந்து திருநெல்வேலி வேட்பாளர் இருக்கார்ல Nainarnagendran, அவர் வந்து ஒரு ஹோட்டல் வச்சிருக்காரு. அந்த ஹோட்டலோட அவங்கெல்லாம் வந்து சம்மந்தப்பட்டாங்க, ஒரு மேலாளர் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா Nainarnagendran திருநெல்வேலி தொகுதியில் நிற்கிறார் இல்லையா, அவருக்கு வந்து இந்த ஓட்டுக்காக பணம் கொடுக்கறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, அது நான் எடுத்துகிட்டு போகிற பணம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதில் என்ன கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, இப்போ அந்த பணத்தை வந்து இந்த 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 ட்ரெயினில் இவங்க தான் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கு வந்து தகவல் கொடுத்தது யார் அப்படிங்கிற அந்த கருப்பாடு இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷனாக போயிட்டு இருக்கு. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பாஜகவினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பணம் நாங்கள் வந்து அங்கேருந்து கொண்டு வரோம், அதாவது ஹைதராபாத்லேருந்து கொண்டு வரணும். அப்படி கொண்டு வராங்க அப்படின்னா அது குறிப்பிட்ட பேத்துக்கு மட்டும் தான் தெரியும், அதாவது பாஜகவில் இருக்க குறிப்பிட்ட பேத்துக்கு மட்டும் தான் தெரியும் இந்த மாதிரி பணம் வந்து நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது பாஜகவை சேர்ந்த ஒருத்தரே போட்டு கொடுத்துருக்காரு, ஒரு கருப்பாடே வந்து போட்டு கொடுத்துருக்காரு, முக்கியமான ஆளே வந்து போட்டு கொடுத்துருக்காரு. Nainarnagendran ஜெயிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பிடிக்கல, ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து போட்டு கொடுத்தா இந்த போலீஸ்காரங்க அது எப்படி இவங்க தான் இந்த மாதிரி இவங்க மேலே எப்படி சந்தேகம் வந்துச்சு, இவங்களை எப்படி வந்து பிடிச்சாங்க அப்படிங்கும்போது இதுக்கெல்லாம் வந்து பின்னணியில் ஒரு பெரிய ஆடு இருக்குது, ஒரு பெரிய கருப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கருப்பாடு யார் அப்படிங்கும்போது தான் நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை ஆட்டுக்குட்டி Annamalai தான் அந்த பெரிய ஒரு கருப்பாடாக இருப்பாரா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. 4 கோடி ரூபா வந்து கொண்டு வந்து மக்கள்கிட்ட கொடுத்து இவங்க காசு கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க அப்படிங்கிறது அது ஒரு சப்ஜெக்ட், அது வந்து இருக்கட்டும். ஏன்னா அது வந்து போலீஸ்காரங்க வந்து பிடிப்பாங்க, அவங்க வந்து விசாரிப்பாங்க. இதில் வந்து அதை போட்டு கொடுத்தது யார் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பாஜக திருநெல்வேலிக்காரங்களுக்குள்ள ஒரு சலசலப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியை ஜெயிச்சிருவார் அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் நம்பிட்டு இருக்காங்க. அதன் போட்டு தான் பல கோடிகளை வந்து இறக்கிட்டு உள்ளே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது Nainarnagendran ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கருப்பாடு வந்து வேலை செஞ்சிருக்குது. ஒரு கருப்பாடு தான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி போலீஸ்காரங்க தகவல் கொடுத்துருக்கு, இந்த மாதிரி இந்த பெட்டியில் இந்த ஆள் இப்படி பணம் கொண்டு வர்றான், நீங்கள் போய் வந்து பிடிச்சிக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவர் யாருன்னு பார்க்கும்போது ஒருவேளை அவர் வந்து மலையா இருப்பாரோ, அண்ணாமலையா இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நிறையா சோசியல் மீடியாவில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதில் நாம் தமிழர் கட்சியினர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னை சாட்டை துரைமுருகன்லாம் அவரெல்லாம் வந்து போட்டுட்டு இருக்காரு. அதே மாதிரி கிஷோர் கே சாமியெல்லாம் வந்து குறிப்பாக Annamalai தான் இதை வந்து போட்டு கொடுத்துருப்பாரு, நயினார் ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்காக Annamalai திட்டமிட்டே இந்த வேலையை வந்து பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, இதை தொடர்ந்து Nainarnagendran வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது வந்து அவங்க பணம் வந்து வேறு இது கூட கொண்டு போயிருக்கலாம், அப்பா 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 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் வந்து உருட்டுறாரு. மனுஷன் மூஞ்சி வந்து அப்படியே தொங்கி போச்சு. இதில் என்னென்னா திமுக சதி, எங்களை வந்து நான் ஜெயிச்சிருவேன், என்னை வந்து அவங்க வீழ்த்த பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உடனே நெறியாளர் கேட்குறாரு, அப்படியா, என்ன ஆதாரம் இருக்குது உங்கள்கிட்ட அப்படி சொல்கிறீங்க, என்ன ஆதாரம் இருக்குது? அவங்க 4 பேர் உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க தானே, அப்படி இருக்கும்போது நீங்கள் பணம் கொண்டு வந்தால் அதை வந்து பிடிச்சதுக்கு அது எப்படிங்க திமுக காரணமாக இருக்க முடியும் அப்படிங்கும்போது அண்ணனால் பதில் சொல்ல முடியல. ஏன்னா இது வந்து எப்படி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஒரு கருப்பாடு மூலியமாக தான் இந்த ட்ரெயினில் அவங்க வர்றாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, இந்த Nainarnagendran அங்கே வந்து ஜெயிப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு திருநெல்வேலி ஜெயிக்கலாம் வாய்ப்பே கிடையாது, ஒன்றும் கிடையாது. அங்கே வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ப சத்யா இருக்காங்க, அவங்க வந்து டஃப் கொடுப்பாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி அங்கே நிற்கிறாங்க இல்லையா, இப்போ நீங்கள் 3 பேர் நிற்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் Nainarnagendran ஒரு 2வது இடம் அப்படி இல்லைன்னா 3வது இடத்துக்கு வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பணம் வேற இறக்கிறார் இல்லையா, கொட்டி இறக்கிறார். இப்போ அவரோட வெற்றியை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி பாஜக கட்சியிலேருந்தே ஒரு கருப்பாடு இந்த வேலையை வந்து பார்த்துருக்குது அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய தகவல். இதில் என்ன பாஜகவோட Annamalai என்ன சொன்னாரா, நாங்கள் ஒரு பைசா கூட நாங்கள் வந்து செலவு பண்ண மாட்டோம், மக்களுக்கு வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் Nainarnagendran 4 கோடி ரூபா கொண்டு வராரு. அப்போ நெஞ்ச அவர் வந்து எப்படி இருக்கும், அவர் காசே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி தலைவர் வச்சுக்கிட்டு ஒரு மாநில தலைவர் வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி பணம் கொண்டு வரலாம் அப்படிங்கும்போது ஆட்டுக்குட்டி தன்னோட கருப்பாடு வேலையை வந்து காமிச்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சந்தேகப்பட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.